அன்புடன் ஜோதிட பிரியர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். வெகு நாட்களாக இந்த ராகு காலம் என்றால் என்ன, அதில் ஏன் தீய செயல்கள் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று பலர் என்னிடம் கேள்வி கேட்டார்கள். இதற்கு ஏதாவது இது உண்மை இருக்கிறதா என்று நான் இந்த ராகு காலம் என்றால் என்னவென்றால், இதை வந்து எவ்வாறு இது ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம், இன்றைய கணக்குக்கு ஒன்றரை மணி நேரம், பழைய கணக்குக்கு அதாவது சான்ஸ்கிரிட் கணக்குக்கு மூணே முக்கால் நாளிகைன்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்றரை மணி நேர கணக்கை நாம் ஒரு இதாக கணிக்க முடியாது. திங்கள் சந்தையில் வெண்புட்டு விற்று சென்றால் ஞானம் அப்படின்னு சொல்லி ஒரு நாங்களாக ஒரு பாடலை எடுத்துக்கொண்டு அதில் இந்த திங்களில் தீ, அந்த சந்தையில் சா, வே வெண் புட்டில் வே, அப்புறமேல் வந்து விற்று புட்டுல பூ, விற்று சென்றால் வி, சென்றால் சே, ஞானம்ங்கிறதுல ஞாயிறுன்னு சொல்லி வரிசையாக காலையில் ஆறு டு ஏழரை ராகு காலம் எப்பயுமே வராது, ஏழரை டு ஒம்பதுல ஆரம்பிக்கும். அந்த திங்கக்கிழமையில தீ, திங்கள்ங்கிறதுல தீங்கிறதுல ஏழரை டு ஒம்பது, சந்தைங்கிற சாலில் வந்து சனிக்கிழமையில வந்து காலையில் ஒம்பது டு பத்தரை, வெண் புட்டு அப்படிங்கிறப்ப வேலை வரும்போது அந்த வே வெள்ளிக்கிழமை வந்து பத்தரை டு பன்னெண்டு, புட்டுங்கிறது வந்து பூ வர்றதுனால புதன்கிழமை பன்னெண்டு டு ஒன்றரை, விற்று அப்படிங்கிறதுல வி வர்றதுனால வியாழக்கிழமை ஒன்றரை டு மூணு, சென்றால் அப்படிங்கிறப்ப அது செவ்வாய்க்கிழமை வருவதால சேல அந்த மூணு டு நாலரை, ஞானம் அப்படிங்கிறதுல ஞாயிறு வர்றதுனால நாலரை டு ஆறு. இந்த மாதிரியான ஒரு கணக்கில் தான் இந்த ராகு காலத்தை எடுத்துக்க முடியுதே தவிர மற்றபடி இந்த ராகு காலம் ஜோதிடவியலின் தொடக்க காலத்தில் இதற்கு தீய பலன், இந்த இந்த நாட்கள் இந்த இந்த காலங்களில் செய்தால் தீய பலன்கள் ஏற்படும் என்று தொடக்க கால முகூர்த்த நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் சத்தியமாக இல்லை, அப்படி எதுவுமே இல்லை.
இது எப்பொழுது செருகப்பட்டது என்று உண்மையில் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. ஏனெனில் தமிழர்கள் கண்டிப்பாக இந்த ராகு காலம், யமகண்டம், அர்த்தன அர்த்தப்பிரகணன், காலன், தூமன் இந்த கணக்கெல்லாம் இவர்கள் பண்ணியிருக்க முடியாது. இது சான்ஸ்கிரிட்டில் இருக்கலாம், ஆனால் இதற்குண்டான மூலம் எங்கிருந்து வருகிறது, இது எப்படி உள்ளே ஜோதிடத்துக்குள் திணிக்கப்பட்டது என்பதற்கு உண்மையில் அடிப்படையில் எதுவுமே இல்லை. இதை இப்பொழுது இந்த பஞ்சாங்கங்களில் பார்க்கும் பொழுதும் நம்மளுடைய அபிதான சிந்தாமணி என்ற இந்த தமிழ் தொகுப்பு நூல்களை பார்க்கும் பொழுதும் அதில் ராகு காலம் என்பதற்கு ராகு கால நேரத்தை குறித்திருக்கிறார்கள். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நல்ல பத்தி செயல்களை செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்களே தவிர இதற்கு உண்மையில் என்ன காரணம், ஏன் காரணம் என்றெல்லாம் தேவை தெரியவில்லை. ஒருவேளை இவர்கள் ராகு என்றால் அந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய கிரகண புள்ளிகள் எப்பொழுதுமே தீமையை கொடுக்கும் என்ற அடிப்படை விதியில் இந்த ராகு காலத்தை சொல்லியிருக்கலாம். ஆனால் ராகு காலத்தை சொன்னவர்கள் கேதுக்கு காலமெல்லாம் சொல்லவில்லை, அது என்னவென்றும் தெரியவில்லை. எனவே இது எப்படி உள்ளே வந்தது என்பது புரியவில்லை. இருந்தாலும் இதில் வந்து நாம் இந்த நற்செயல்களை செய்யாமல் நாம் தவிர்த்து வருகிறோம். எதற்கெடுத்தாலும் ராகு காலம் பார்த்தால் அப்ப சாப்பிடுவதற்கு ராகு காலம் பார்க்க முடியாது, சட்டை மாட்டுவதற்கு ராகு காலம் பார்க்க முடியாது. ஒரு சில முக்கியமான செயல்களுக்கு அவர்கள் பார்த்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் சரியான நன்மை பயக்குமா இல்லது தீமை பயக்குமா என்பதெல்லாம் உண்மையில் ஆய்ந்தறியக்கூடிய ஒரு விஷயம். அதில் எனக்கு எந்த அளவுக்கு அது சரியா வருது என்று தெரியவில்லை. சரியா வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, ராகு காலம் என்பது இதுதான். இதற்கு உண்டான ஜோதிட சான்றுகள், ஜோதிட விளக்கங்கள் எல்லாம் அவ்வளவாக இல்லை, இடையில் செருகப்பட்டதாக இருக்கிறது. இதற்குடைய மூலம் எங்கிருந்து வருகிறது என்றெல்லாம் அறிய முடியவில்லை. வணக்கம், வணக்கம், வணக்கம்.